போடிநாயக்கனூரிலிருந்து மூணாறு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பால பணிகள் நடைபெறும் இடத்தில் மாற்று சாலையில் ரேஷன் விநியோக குடிமைப் பொருட்கள் ஏற்றி செல்ல லாரி தலை குப்புறம் கவிழ்ந்து விபத்து. இரண்டு நாட்களாக பெய்த மழை காரணமாக சேறும் சகதியுமாக காணப்பட்டதால் கட்டுப்பாடு இழந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. வாகன ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அருகில் உள்ள உயரழுத்த மின்கம்பத்திலிருந்து இரண்டடி தள்ளி கவிழ்ந்ததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. ரேஷன் பொருட்களை மாற்று வண்டியில் ஏற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரெட்டைவாய்க்கால் ரயில்வே கிராஸ் அருகில் மேம்பால பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பகுதி தமிழகத்தில் இருந்து மூணாறு வழியாக கேரளா செல்லும் தேசிய நெடுஞ்சாலை என்பதால் தினமும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மற்றும் காய்கறி வாகனங்கள், பால் வண்டிகள் மற்றும் கனரக வாகனங்கள் நூற்றுக்கணக்கில் சென்று வந்து கொண்டுள்ளன. மேலும் கேரளாவில் உள்ள தேயிலை தோட்டம் மற்றும் ஏல தோட்டங்களுக்கு போடிநாயக்கனூரிலிருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான கூலி தொழிலாளிகள் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் சென்று வந்து கொண்டிருக்கின்றனர். இப்பகுதியில் மேம்பால பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதால் வாகனங்கள் செல்வதற்காக தற்காலிக சாலை அமைக்கப்பட்டு வாகனங்கள் சென்று வந்து கொண்டிருக்கின்றன. கடந்த இரண்டு தினங்களாக போடிநாயக்கனூர் சுற்றுப்பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக இப்பகுதி சாலை சேரும் சகதியுமாக காணப்பட்ட நிலையில் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் சென்று வர அறிவுறுத்தப்பட்டு வந்தது. போடிநாயக்கனூரில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள குடிமைப்பொருள் விநியோகம் பொருட்கள் கிடங்கிலிருந்து போடிநாயக்கனூர் ரேஷன் கடைகளுக்கு அரிசி, சீனி, பருப்பு மூட்டைகள் மற்றும் பாமாயில் ஏற்றி வந்த லாரி ஒன்று சேரும் சகதியுமாக இருந்த நிலையில் எதிரே வந்த வாகனத்திற்கு வழிவிடும் பொழுது கட்டுப்பாடு இழந்து சாலையின் ஓரத்தில் தலை குப்புற கவிழ்ந்தது. வாகனத்தை ஓட்டி வந்த அப்பாஸ் மந்திரி என்ற டிரைவர் அதிர்ஷ்டவசமாக வாகனத்திலிருந்து காயங்கள் எதுவுமின்றி உயிர் தப்பினர். சுமார் எட்டு டன் அரிசி, சீனி, பருப்பு, கோதுமை மூட்டைகள் மற்றும் நானூறு லிட்டர் பாமாயில் பெட்டிகள் லாரியிலிருந்து விபத்து ஏற்பட்ட லாரி அருகிலுள்ள வேலியில் சாய்ந்து விழுந்ததால் உடைகள் மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகள் சேதமின்றி தப்பின. வாகனம் தலைகுப்புற கவிழ்ந்த இடத்திற்கு அருகில் உயரழுத்த மின்சாரம் செல்லும் கம்பங்கள் உள்ளது. இரண்டு அடி தள்ளி வாகனம் கவிழ்ந்ததால் அதிர்ஷ்டவசமாக பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. வேலியில் லேசான சேதம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக குடிமைப்பொருள் விநியோக பிரிவிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மாற்று வாகனம் கொண்டு வரப்பட்டு அவைகளில் ரேஷன் பொருட்கள் பாதுகாப்பாக ஏற்றப்பட்டது. அப்பகுதியில் செல்லும் வாகனங்கள் மெதுவாக செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டது.
கையை அப்படியே வெட்டி விடுது, சல்லுன்னு சுற்றிட்டு சார். கண்ட்ரோல் பண்ண முடியல சார். ஸ்டேரிங்க பேர் அப்பாஸ் மந்திரி சார். அதாவது உள்ள அப்படியே உள்ள இதாகி இந்த அந்த.